கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை பொழுதிலும் கர்த்தருடைய நாமத்தினால உங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அப்படியாய் கூட இந்த நாளிலும் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தையானது ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பத்து பதினோரு வசனங்கள். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தைக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நமக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஒரு மாறி மழையானது, மழையும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி, மழையானது வானத்திலிருந்து இறங்கி பூமியை நனைத்து விதையை முளைக்க பண்ணுகிறது போல அது திருப்பி வானத்துக்குள்ள திரும்பி போகாது. ஆனா விதைகளை வந்து முளைக்க பண்ணுகிறது போல அது என்ன செய்யுதுன்னா, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அந்த மழையானது நமக்கு தருவது போலவே கர்த்தருடைய வார்த்தையானது, வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானது அது வெறுமையாய் அவரிடத்துக்கு திரும்பி போகாது. அது பூமியில என்ன செய்யணும்னு ஆண்டவர் விரும்புறாரோ அந்த காரியத்தை செய்து முடித்த அது திருப்பி அவரிடத்துக்கு திரும்புமா. அந்த காரியங்கள் எல்லாமே நல்ல முறையில வாய்க்க பண்ணும்படி கர்த்தர் அதை அப்படியாய் கூட தேவனுடைய வசனமானது பூமியில செய்ய நினைத்ததை செய்து முடித்து விட்டே திரும்பும். கர்த்தருடைய சித்தம் என்ன? எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் சத்தியத்தை அறியணும். இந்த மூன்று காரியங்களும் கர்த்தருடைய வார்த்தையானது பூமியில செய்து முடித்து விட்டே அது அவரிடத்துக்கு திரும்பும். இந்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நாமளும் கூட கர்த்தருடைய வேதத்தை நேசித்து வாசித்து தியானித்து அதன்படி நடக்குவோம். அவருடைய வேதங்கள் எல்லாம் அதிசயமானவைகளா இருக்குது. கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்படியாய் கூட விதை எப்படி பூமியை பிளந்து முளைக்க செய்கிறாரோ அதே போல வசனமும் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும். அதே போல நாமளும் கர்த்தருடைய சித்தத்தை செய்து முடிக்க நாமும் இன்றையிலிருந்து நம்மளை வந்து ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிப்போம், ஜெபிப்போமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த வார்த்தையானது தகப்பனே எங்கள் உள்ளத்திலே அப்பா தகப்பனே பசுமரத்தாணி போல பதிய என் தேவனே உம்முடைய நீர் கொடுக்கிற வானத்திலிருந்து கொடுக்கிற மழையானது பூமியை நனைத்து விதையை விளைக்க பண்ணி புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறது போல உம்முடைய வார்த்தையானது நீ இந்த பூமியில உம்முடைய சித்தத்தை செய்து முடித்தே திரும்புவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய சித்தம் எங்களிலே என்ன நினைக்கிறீரோ அந்த சித்தத்தை செய்ய எங்களுக்கு நீங்க பலன் கொடுக்க வேணுமாய் கூட செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால கேட்கிறோம். ஜெபங்கேளு ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.